குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமையாகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், நள்ளிரவு 1:40 வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி, நள்ளிரவு 2:41 வரை. இன்றைய கரணம் பவகரணம் மதியம் 3:53 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் ஆயுஷ்மான் நாமயோகம் மதியம் 12:10 வரை. இன்றைய சுப நேரங்கள் ஞாயிற்றுக்கிழமையாக இன்று காலை 7:30 மணி முதல் 10 மணி வரையும், மதியம் 2 மணி முதல் 4:30 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 12 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை, மேஷத்தில் செவ்வாய். ஆமாங்க, இன்னைக்கு மேஷத்துக்குள்ள செவ்வாய் பெயர்ச்சி ஆயிட்டார். அதாவது நேற்று நடந்துடுச்சு. ஆனால் இன்னைக்கு காலையில் 6:06 செவ்வாய் மேஷத்தில் இருக்கார். மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி, உங்களுடைய ராசி அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு சூழல். இரண்டாம் பாவத்தில், அதாவது ரிஷப ராசியில புதன், குரு, சுக்கிரன், சூரியன் ஆகிய 4 கிரகங்கள் இருக்குது. சுக்கிரன் ரொம்ப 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 பரம அஸ்தமன நிலையில் இருக்கார். அப்போ சுக்கிரன் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையும் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. கன்னி ராசியில கேது பகவான், கும்ப ராசியில சனி பகவான், மீன ராசியில ராகுவும் சந்திரனும் இணைவு. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. முதல்ல 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, வேலையில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்புகள் எல்லாமே தீர்வதற்குண்டான ஒரு சூழல், அதற்குண்டான தைரியமான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத ரீதியாக பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல், குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கசப்புகளும் சங்கடங்களும் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. தேவையில்லாம ரொம்ப யோசிச்சு பேசுறதுனால தான் அந்த பிரச்சனை. ஸோ அதை மட்டும் கரெக்ட் பண்ணிட்டு சரியா உங்களுடைய பேச்சு இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பொருளாதாரமும் தொழில் சார்ந்த முன்னேற்றமும் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மனதிற்கு பிடித்த சில முக்கியமான சம்பவங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. என்னன்னா, ரிஷபராசியின் அதிபதி அஸ்தமனமா இருந்தாலும் ராசிக்குள்ளேயே குரு பகவானும் புதன் பகவானும் சூரியனும் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
அப்போ மனசுக்கு பிடிச்சமான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. குடும்பத்துல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், குடும்ப உறவுகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல், பொருளாதார முன்னேற்றமும் எதிர்பாராத தனவரவும் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததான் மிதுன ராசி. தேவையில்லாத அலைச்சலையும் செலவலையும் நம்மளே உருவாக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத கரெக்டாக முடிவு பண்ணி அதற்கு பின்பு செலவுகளை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமான விஷயமா இருக்கும். ஏன்னா கண்மூடித்தனமான செலவுகளை இன்று செய்ய நீங்கள் காத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது. சில நபர்களுக்கு உடல் உபாதைகள்னால மருத்துவ செலவுகள் வரும், அது தவிர்க்க முடியாது. ஆனால் அதை விட்டுட்டு மற்ற செலவுகளை குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. திறமைகள் இருந்தும் நிறைய அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். தாய்வழி உறவுகள் மூலமாக அலைச்சலும் விரயமும் ஏற்படும். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்த கடகராசி. கடகராசிக்கு இன்றைய நாள் முழுக்க முழுக்க சுய திறமையையும் தன்னம்பிக்கையும் மட்டுமே மையமாக வச்சு செயல்பட போறீங்க. அந்த செயல்பாடு செலவுகளையும் அலைச்சலையும் குறைச்சு நல்ல சேமிப்பையும் லாபத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறப்போகுது. அதிகமான ஆசைகள் இல்லாத பட்சத்துல உங்களுடைய காரியங்கள் வெற்றி வெற்றி வெற்றி, எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் வெற்றி கிடைக்கும். ரொம்ப ஓவரா ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதுல சின்ன சின்ன பிரச்சனைகளோட வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. ஏதோ ஒரு வகையில இன்னைக்கு வெற்றி ஒன்று கடகத்துக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. இதுதான் சிம்ம ராசி. ரொம்ப ரொம்ப நல்ல நாள். உங்களுடைய பேச்சு, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடு எல்லாமே தீர்க்கமா இருக்க போகுது. என்ன செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன உங்களுடைய காரியமோ அதை மட்டும்தான் பேச போறீங்க. எக்ஸ்ட்ராவா வேறு எதுவுமே பேச போறது கிடையாது, எதுவும் செய்ய போறதும் கிடையாது. உங்களுக்கு எது தேவையோ அந்த தேவையை உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நாள். வெற்றியும் லாபமும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். சில நபர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஒன்று உண்டாகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. கன்னிராசி. பொறுப்புகளை நீங்கள் தேடி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வயது மூத்த நபர்களுடைய அறிவுரையை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. உங்களுடைய செல்வாக்கை மிகச் சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான காரியங்களை வெற்றி உடன் முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
பெரியோர்களுக்கு மதிப்பளிக்கும் போது இன்னும் உங்களுடைய வெற்றியினுடைய அந்த தன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. இப்போ வயது மூத்தவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதுக்கு அதை கொடுத்து கேட்டுட்டு மூவ் ஆன் பண்ணி போகிறது இன்னைக்கு மச் பெட்டர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல 4 கிரகங்கள், ஆனால் 2 7க்கு அதிபதியான செவ்வாய் வளம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ இன்றைய நாள் என்ன பண்ண போகுது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஈகோவை டச் பண்ணி பார்க்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய வாய்ஸ் கொஞ்சம் ஓவராக இருக்கும், நம்ம கொஞ்சம் அதை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. கொஞ்சம் அனுசரித்து போங்க. எதிர்பாராத நேரத்தில் பொருளாதார அமைப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. எப்படியோ வர வேண்டிய செலவுகள் ஒரு 10% செலவாக மட்டுமே மாறி ஒரு 90% சேவிங்ஸை கொடுத்துரும். இன்னைக்கு வயது மூத்த நபர்களை அனுசரித்து போகணும் உங்களுக்கும். ஸோ அதில் எந்த விதமான கம்ப்ரமைஸும் பண்ணிட வேண்டாம். புதுசாக எந்த விதமான மாற்றங்களையும் செய்ய வேண்டாம், அதில் கவனம் வேணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு பார்த்தாச்சா? சரி, அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய ஒரு சூழல். என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை ஒரு ஐடியாவில் இருக்க மாட்டாங்க இன்னைக்கு. இன்னும் 4 கிரகம் ஒரே பாவத்தில் இருக்கு. அவங்க ஒரு ஐடியாவில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்களுமே அவங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் டவுன்கிரேட் பண்ணி பேசுகிற மாதிரி தான் பேசுவீங்களே தவிர அவங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி நீங்கள் பேச மாட்டீங்க. அப்போது இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையாகட்டும், நண்பர்களாகட்டும், கூட்டாளிகளாகட்டும், யாராக இருந்தாலும் அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக சில வார்த்தைகளை பேச வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களிடம் உள்ளது அப்படிங்கிறத சொல்லுது. வேலைப்பளு சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. இருந்தாலும் எதிர்ப்புகளை ஜெயிச்சிடலாம், வேலையை கம்ப்ளீட் பண்ண முடியுங்கனால உங்களுடைய புத்திசாலித்தனத்தின சாதுரியமான நடவடிக்கையினால ஃபைனலாக எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக தனுர் ராசி.
தனுர் ராசி அன்பர்களுக்கு வேலை தொழில் வேலை தொழில் இது சார்ந்த சிந்தனை இன்று முழுக்க முழுக்க அதிகரிக்க போகுது. அப்போ குழந்தைகளையோ வீட்டுக்காரரையோ அல்லது ஒய்ஃபவோ இன்னைக்கு சுத்தமாக கண்டுக்கிட மாட்டோம். நண்பர்களை, அம்மா அப்பாவை யாரை பற்றி யோசிக்க மாட்டோம். எனக்கு வேலை, தொழில், பிஸ்னஸ், ஒர்க்கு இது ரிலேட்டடாகவே இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த மற்ற உறவுகள் இருக்காங்க இல்லையா, மற்ற உறவுகள்கிட்ட சின்ன சின்ன வெறுப்புகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அதே போல் கூட்டாளி கிட்ட, நண்பர்கள்கிட்ட சின்ன சின்ன மன சங்கடங்கள், ஒரு கோபதாபங்கள் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. என்ன எப்படி இருந்தாலும் உங்களுடைய காரியங்கள் என்று வெற்றி பெறும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. மகர ராசி. மகர ராசிக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது சின்ன சின்ன எதிர்ப்புகளோடு அதை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதை வெளிப்படுத்துகிற வரைக்கும் தான் கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். வெளிப்படுத்துனதுக்கப்புறம் அதை செயல்படுத்தி மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில சம்பவங்களை நடத்தியும் காட்டிடுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய செல்வாக்கையும் உங்களுடைய ஆளுமையும் உங்களுடைய அதிகாரத்தையும் பயன்படுத்தி நல்ல ஒரு அற்புதமான நாள், மன நிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா எண்ணமும் சிந்தனையும் செயல்பாடும் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்க போகுது. ரொம்ப கிளியர் கட்டாக இதுதான் பண்ண போறோம் அப்படின்னு பக்கா பிளானோட இன்னைக்கு இந்த நாளை தொடங்குவீங்க. அதே போல் வண்டி வாகனத்தில் சற்று கவனம் தேவை. உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஸோ அந்த இடத்துல ஒன்றும் கவனமாக இருக்கணும். உங்களுடைய காரியங்கள் தடைகளுக்கு பின்பு நல்லதொரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததா மீனராசி. மீனராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா முழுக்க முழுக்க சுய சிந்தனையும் தீர்க்கமான செயல்பாடும் தன்னம்பிக்கையும் மட்டுமே உங்களை இன்றைய நாள் ஜெயிக்க வைக்கப் போகிறது. அக்கம் பக்கத்தினருக்காக சில விஷயங்களை மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான சில மாற்றங்களும் செய்வீர்கள். சில நபர்களுக்கு மிக முக்கியமான இடமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் இன்றைக்கு அதை சரி செய்துக்கலாம். அதுக்குண்டான வாய்ப்புகளும் இன்றைய நாள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்கும். மார்க்கெட்டிங் பீப்புளுக்கெல்லாம் அவ்வளவு சூப்பராக இருக்கும் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. இந்த மூன்றாம் இடத்துல ராகு இருந்தால் என்னென்ன விஷயங்களை பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? காது மூக்கு தொண்டை பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம். அதே போல மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு லக்னாதிபதி பலம் பெற்றால், ஜாதகருடைய லக்னாதிபதி பலம் பெற்று ராகு மூன்றாம் இடத்தில் இருந்தால் தீர்க்க ஆயுள், ஆயுள் பலம் உண்டு அவங்களுக்கு. லக்னாதிபதி பலத்தை பொறுத்து அது கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். லக்னாதிபதி பலமாகி 3ல ராகு இருந்ததுன்னா ஆயுள் பலம் உண்டு. உறவுகள் கூட நல்ல ஒரு நட்பு ரீதியான உறவு நிலை நீடிக்கும். பணபலம் அதிகரிக்கும், நல்ல பொருளாதாரம். ஆனால் இவங்களுக்கு அந்த bank documents, paper, pencil, registration இது சம்மந்தமான விஷயங்கள்ல நிறைய தொந்தரவுகளை பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து இவங்களுக்கு வந்து இந்த பல் செட்டு வைக்கிறது, இதெல்லாம் தங்கப்பல் கூட நிறைய பேர் வச்சுருக்காங்க மூணாம் இடத்துல ராகு. ஸோ அதை பற்றி பேசுவதில்ல. ஆனால் அங்கே பிரச்சனை வந்து அது ரெடி ஆகும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, நாளைக்கு ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்போட நாளை ராசிபலன் பகுதியில் சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன். திருச்சிற்றம்பலம்.